சிவபக்தியிலையும் சரி ஒழுக்கத்துலேயும் சரி அவங்கள மாதிரி பாதையை பார்த்தாலே கோயிலோட நிலைமை எப்படி இருக்குன்னு. அந்த பழமை மிக்க சிவன் ஆலயம் கிட்டத்தட்ட 1700 ஆண்டுகளாக இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா பாதி கருங்கற்கள் பாதி செங்கல் அமைப்பை வச்சு தான் விநாயகரோட கோட்டு சித்திரங்க நின்றுக்கிட்டு அருள் புரிகிற மாதிரி. உலகத்திலேயே அதிக நாட்கள் அரசாட்சி பண்ண ஒரு பேரரசால தான் காரைக்கால் அம்மையார் அவர்களுடைய திருப்பாதங்கள் இந்த கோயிலில் எந்த பேரரசால கட்டப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க நீங்களே. ஹே கைஸ், வணக்கம். நான் உங்கள் ஷிவ். சோழர்களோட பல வரலாறுகளை அடையாளப்படுத்தின சோழ செப்பேடு உள்ள திருவிழாங்காடு கிராமத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சிவன் ஆலயத்தில் கிட்டத்தட்ட 1700 ஆண்டுகளாக ஒரு பெண்ணோட கால் தடம் பாதுகாக்கப்பட்டு வணங்கிட்டு வருதுங்க. அந்த பெண்மணி யார், அந்த கால் தடம் எதுக்காக வணங்கிட்டு வராங்க அப்படின்றத இந்த பதிவு மூலியமாக நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். வாங்க கண்டென்ட் உள்ள போகலாம். கோயில் பக்கம் வந்தாச்சுன்னு நினைக்கிறேங்க. எஸ், கோயில் பக்கம் வந்தாச்சுங்க. இதான் கோயிலுக்கு போகிற பாதைன்னு நினைக்கிறேன். அருள்மிகு திரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ ஆதி கும்பேஸ்வரர் ஆலயம். சிவ சிவ. ஓகேங்க, இதுதாங்க கோயிலுக்கு போகிற பாதை. பாதையை பார்த்தாலே கோயிலோட நிலைமை எப்படி இருக்குன்னு தெரிய வருது. ஏன்னா ரொம்ப பழமை மிக்க கோயில். ஆனால் சரி வாங்க நேரில் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். கைஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த பழமை மிக்க கோயில் கிட்டத்தட்ட 1700 வருடங்களாக ரொம்ப ஃபேமஸாக இருந்துட்டு வருதுங்க. அதுக்கு மிக முக்கியமான காரணம் ஒரு பெண் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஆமாங்க, அந்த பெருமை மிக்க பெண் யாருன்னா நம்ம காரைக்கால் அம்மையார் அவர்கள். சிவபக்தியிலையும் சரி ஒழுக்கத்துலேயும் சரி அவங்கள மாதிரி ஒரு நேர்மையான ஒரு பெண்ணை நீங்கள் பார்க்கவே முடியாதுங்க. ஏன்னா தன்னோட இளமை காலத்தில் தன்னோட கணவன் தன்னை விட்டுட்டு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ண ரீசனுக்காக தன்னோட உருவத்தையே பேய் உருவமாக சதிச்சுக்கிட்டாங்க சிவன்கிட்ட வேண்டி. அப்புறம் தன்னோட மீதமுள்ள வாழ்க்கையை காரைக்கால்லேருந்து கைலாசம் வரைக்கும் பயணமாக மேற்கொள்ள தொடங்கினாங்க. அப்படி அவங்க காரைக்கால்லேருந்து புறப்பட்ட அவங்க கடந்து போன பாதை தான் இப்போ நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிற இந்த ஆதி கும்பேஸ்வரர் திருக்கோயில். கிட்டத்தட்ட 1700 வருடங்கள் பழமையான இந்த கோயிலை இப்போ வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். வாங்க கைஸ், கோயில் பக்கம் வந்தாச்சுங்க. கோயிலோட ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிள்ளையார் ஸ்டாச்சு வச்சுருக்காங்க. நம்ம ஊர்லலாம் கேள்விப்பட்டிருப்போம்ல அந்த விலாங்கா மரம்னு சொல்லிட்டு, அந்த விலாங்கா மரத்துக்கு கீழே தான் அந்த பிள்ளையார் ஸ்டாச்சு வச்சுருக்காங்க. ஆனால் அந்த ஸ்டாச்சு வந்து புதுசாக இருக்குங்க, இப்போ வைக்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, அற்புதமாக இருக்குது. சரி வாங்க நம்ம அந்த பழமை மிக்க சிவ ஆலயத்தை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிடுவோம். வந்தாச்சுங்க. இதுதாங்க அந்த பழமை மிக்க சிவன் ஆலயம். கிட்டத்தட்ட 1700 ஆண்டுகளாக காரைக்கால் அம்மையார் அவர்களுடைய திருப்பாதங்கள் இந்த கோயிலில் தான் பாதுகாக்கப்பட்டு வணங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப அற்புதமாகவும் பிரம்மாண்டமாகவும் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு முன்னாடியே இங்கே இருக்கக்கூடிய சிவலிங்கம் வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக சொல்லப்படுதுங்க.
நம்ம காரைக்கால் அம்மையார் இங்கே வரத்துக்கு முன்னாடியே இந்த கோயில் வந்து கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. அதுக்கான முக்கியமான ஒரு ஆதாரம் இங்கே இருக்கக்கூடிய சின்ன கோட்டு சித்திரங்கள் மூலியமாக அடையாளப்படுத்தியிருக்குங்க. எனக்கே அந்த கோட்டு சித்திரங்களை பார்த்தபோது எனக்கே ரொம்ப பிரமிப்பாயிடுச்சு. ஏன்னா இந்த உலகத்திலேயே அதிக நாட்கள் அரசாட்சி பண்ண ஒரு பேரரசால தான் இந்த கோயில் வந்து கட்டப்பட்டிருக்குங்க. அதை நம்ம வந்து ஃபைனலாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி கோயிலோட அந்த கட்டிட அமைப்புகளை போய் பார்த்துருவோம் வாங்க. இதுதான் கோயிலோட ஃப்ரண்ட்டுங்க, முன்பக்க மண்டபம். ரொம்ப பிரம்மாண்டமாலாம் இல்லை, ஒரு 6 தூண்கள் அமைப்பு கொண்ட ஒரு சின்ன மண்டபம். சரி வாங்க, இதை வந்து ஃபைனலாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். நம்ம வெளிப்புற பக்கத்தை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிடலாம் வாங்க, கட்டிட அமைப்புகளை. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா பாதி கருங்கற்கள் பாதி செங்கல் அமைப்பை வச்சு தான் கட்டியிருக்காங்க. பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுதான் முன்பக்க மண்டபம். இதெல்லாம் வந்து விமானங்கள்லாம் எதுவும் இல்லைங்க, ஃபுல்லாக சிதிலம் அடைஞ்சிருச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட 2000 வருடங்கள் பழமையான ஒரு கோயில். பாருங்கள், இது வந்து கருவறையும் அர்த்த மண்டபமும் ஒன்றா சேர்ந்த மாதிரி இருக்குது. இந்த இடத்துல தட்சிணாமூர்த்தி இருந்திருக்கும், ஆனால் இப்போ இல்லை. மேலே பாருங்கள், உத்திரம் வரைக்கும் கருங்கல் அமைப்பு, உபானத்துலேருந்து உத்திரம் வரைக்கும், அதுக்கப்புறம் வந்து செங்கல் அமைப்பு. ஆனால் வந்து எல்லாமே சிதிலம் அடைஞ்சிருச்சு. ரொம்ப கடினமான பாறைகளை பயன்படுத்தி தான் இது வந்து கட்டியிருக்காங்க. நீங்களே பாருங்கள், பரவாயில்ல, ரொம்ப அற்புதமாக இருக்குது. நம்ம ஆகம விதிகளோட அடிப்படையில் தான் இது வந்து கட்டியிருக்காங்க. ஆகம விதிகள் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு கோயில் கட்டணுன்னா அந்த விதிகளை பயன்படுத்தி தான் கட்டணும். இந்த கோயில் பார்த்திங்கன்னா சில சிவபக்தர்களால் மீட்டெடுக்கப்பட்டு புனரமைக்கப்பட்டிருக்குதுங்க. இப்போ தான் தினமும் அந்த வழிபாடு நடந்துக்கிட்டு இருக்குது. சரி வாங்க, நம்ம கோயில் உள்ளே போயிட்டு நம்ம காரைக்கால் அம்மையார் அவர்களுடைய திருப்பாதங்களையும் இந்த கோயில் யாரால் கட்டப்பட்டுச்சு அப்படின்ற அந்த கோட்டு சித்திர அடையாளங்களையும் வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிடுவோம். அதுக்கு முன்னாடிங்க, மனிதன் பார்த்திங்கன்னா மொழிகள் உருவாகிறதுக்கு முன்னாடி இந்த பாறை ஓவியங்கள், கோட்டு சித்திரங்கள் மூலியமாக தான் கம்யூனிகேட் பண்ண ஆரம்பித்தான். ஒரு கட்டத்தில் பரிணாமம் அடைஞ்ச நாம இந்த கோட்டு சித்திரங்களையும் பாறை ஓவியங்களையும் தங்களோட கட்டிடக்கலைகளை வந்து பயன்படுத்தணும். அப்படி முதன் முதலாக பயன்படுத்தின ஒரு கட்டிடக்கலைனா அது இந்த கோயில் தாங்க. அதில் அது குறிப்பாக இந்த கோயிலில் இருக்கக்கூடிய அந்த கோட்டு சித்திரங்கள் தான். சரி வாங்க, அந்த பேரரசு யார், நம்ம காரைக்கால் அம்மையாரோட திருப்பாதங்கள் எல்லாத்தையும் வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணிடுவோம். இதுதாங்க கோயிலோட ஃப்ரண்ட்டு. பாருங்கள், நீங்கள் பார்த்தாலே தெரியும் அந்த தூண்கள்ல அந்த கோட்டு சித்திரங்கள் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு பாருங்கள். இந்த கோட்டு சித்திரங்கள் தான் நாளடைவில் பார்த்தீங்கன்னா புடைப்பு சிற்பங்களாக மாறுது. இப்போ இருக்கக்கூடிய எல்லா கோயில்கள்லையும் சரி, சோழர்களோட கட்டிடக்கலையிலையும் சரி, பல்லவர்களோட கட்டிடக்கலைகள்லையும் சரி, இந்த கோட்டு சித்திரங்கள் தான் நாளடைவில் புடைப்பு சிற்பமாக மாற்றப்படுது. பரவாயில்ல. சரி வாங்க, உள்ளே போயிட்டு நம்ம அந்த 2000 ஆண்டுகள் பழமை மிக்க அந்த சிவலிங்கம் இருந்த இடத்த போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் வாங்க. இதாங்க கோயிலோட முன்பக்க மண்டபம். ரொம்ப சின்ன மண்டபம் தான்.
பாருங்கள், வலது பக்கத்தில் வந்தீங்கன்னா அம்மன் சன்னதி ஒன்று இங்கே இருந்திருக்கு. இப்போ வந்து எல்லாமே கோயில் வந்து கிட்டத்தட்ட சிதிலம் அடைஞ்சு வந்துக்கிட்டு இருக்கனால உள்ளே இருக்கக்கூடிய சிவலிங்கத்தையும் இங்கே இருந்த அம்மன் ஸ்டாச்சுவும் வெளியே எடுத்து வச்சுட்டாங்க, பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. முக்கியமாக இந்த அம்மன் சன்னதிக்கு முன்னாடி தான் நம்ம காரைக்கால் அம்மையாரோட ஸ்டாச்சு இருந்திருக்கு. ஆனால் நாளடைவில் வந்து அது சிதிலமாக்கப்பட்டு வெறும் அந்த பாத அமைப்பு மட்டும்தாங்க இருக்குது. இந்த இடத்துல தான் காரைக்கால் அம்மையார் முதன் முதல்ல ஈசனை வந்து வணங்கியிருக்காங்க. இந்த இடத்துல அமர்ந்து தான் பக்தர்களுக்கு வந்து அருள் பாலிச்சனால இதே இடத்துல வந்து ஸ்டாச்சு வச்சுட்டாங்க. நம்ம அதை ஃபைனலாக உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சிவலிங்கம் இருந்த இடத்த போய் அந்த கருவறையை பார்த்துருவோம் வாங்க. ரொம்ப சின்ன கருவறை தான் இது. எல்லாமே இப்போ தான் மீட்டு எடுத்திருக்காங்க. அதனால் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதாங்க கருவறை. ஓம் நம சிவாய. இந்த இடத்துல தான் சிவன் இருந்திருக்காரு. இதில் என்ன ஒரு சிறப்பான விஷயம்னா, இங்கே ஏற்றப்படுற விளக்கு பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் சிவலிங்கம் மாதிரி காட்சி கொடுக்கும். அந்த நிழல் வந்து ஷேடோஸ். ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். பா, ஒரு சின்ன கருவறை தாங்க. ஓகே வாங்க. ஓம் நம சிவாய. ஃபைனலாக நம்ம வந்து காரைக்கால் அம்மையாரோட திருப்பாதத்தையும் அந்த கோட்டு சித்திரங்களையும் இந்த கட்டிடம் வந்து எந்த மன்னனால் கட்டப்பட்டனதையும் நான் உங்களை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி கோட்டு சித்திரங்களை பார்த்துருவாங்க. அது முதன்மையான அடையாளமாக இங்கே இருக்குது பார்த்தீங்களா? ஒரு சின்ன கோட்டு சித்திரம் பாருங்கள், நீங்களே பாருங்கள். விநாயகரோட கோட்டு சித்திரங்க, நின்றுக்கிட்டு அருள் புரிகிற மாதிரி ஒரு சின்ன கோட்டு சித்திரம் இந்த தூணில் அமைக்கப்பட்டிருக்கு. அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா கீழே பாருங்கள், சிவலிங்கம் கோட்டு சித்திரம், யாழி அமைப்புலாம் இருக்குதுங்க. இங்கே பாருங்க, இந்த இடத்துல பாருங்க, யாழி அமைப்பு, யாழி சந்திரன் பார்த்தீங்களா? அந்த ஆதி மனிதன் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் சூரியனையும் சந்திரனையும் தான், இயற்கையை தான் முதன்மையாக வணங்கியிருக்கான் தெய்வமாக. அதுக்கு அடையாளமாக பாருங்கள் அந்த கோட்டு சித்திரங்களில் பயன்படுத்தியிருக்கான் பாருங்கள். இங்கே வந்து அரை சந்திரன், அதாவது பௌர்ணமி நிலவோட அந்த இதை ரெப்ரசன்ட் குறிக்கக்கூடிய ஒரு இது. இந்த இடத்துல பாருங்கள் கும்பம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த கோயிலுக்கு முக்கியமான ஒரு பெயர் வரத்துக்கான காரணமே இந்த கோட்டு சித்திரம் தான். ஏன்னா இந்த கோயில் வந்து ஆதி கும்பேஸ்வரன் தான் சொல்லிட்டு அழைக்கப்படுது. அதை குறிக்கக்கூடிய விதமாக கூட இந்த கும்பம் இங்கே அமைக்கப்பட்டிருக்கலாம், அந்த கோட்டு சித்திரம் செதுக்கப்பட்டிருக்கலாம். இங்கே ஒரு யாழி அமைப்பு இருக்குது, செதுக்கப்பட்டிருக்கு. தூண்கள்லாம் பார்த்தீங்கன்னா அரை சதுரத்தில் வந்து செதுக்கப்பட்டிருக்குங்க. தூண்களோட வந்த வடிவம்லாம் பாருங்கள், நீங்களே பார்த்தாலே தெரியும். மொத்தம் ஒரு 6 தூண்கள் இருக்குது. அந்த 6 தூண்களுமே பார்த்தீங்கன்னா அந்த அரை சதுரத்தில் வந்து செதுக்கப்பட்டிருக்கு. ரொம்ப அருமையாக இருக்குங்க, ரொம்ப அற்புதமாக இருக்குது. கிட்டத்தட்ட 2000 வருஷம் ஆகுதுங்க இந்த கோயில் கட்டி, இன்னமும் நிலச்சி நிற்கிது பார்த்தீங்களா? சரி வாங்க, ஃபைனலாக இந்த 2000 வருஷம் பழமை மிக்க இந்த கோயிலை கட்டினது யாருன்னு சொல்லிட்டு அந்த கோட்டு சித்திரங்களோட அடையாளத்தை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
உள்ள அந்த கோட்டு சித்திரம் எங்கே இருக்குன்னா நம்ம அந்த முகப்பு மண்டபத்தோட உத்தரத்தில் தாங்க இது வந்து செதுக்கப்பட்டிருக்கு அந்த கோட்டு சித்திரம். பாருங்கள், நீங்களே பாருங்கள். ஃபைனலாக உங்களுக்கு வந்து ரிவீல் பண்ணுறேன் இது எந்த பேரரசால் கட்டப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், நீங்களே பாருங்கள். எனக்கே ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. நீங்கள் அந்த கோட்டு சித்திரம், இரட்டை இணை மீன்கள், பாண்டியர்களோட பிரதான சின்னம். ரொம்ப அற்புதமாக இருக்குது பார்த்தீங்களா? பாண்டியர்கள் தான் இந்த கோயிலை வந்து கட்டியிருக்காங்கங்க. மேலே பார்த்தீங்களா உத்தரத்தில் இரட்டை இணை மீன்கள், இரட்டை இணை மீன்கள்னு சொல்லுவாங்க. ஒரு இடத்துல மட்டும் இல்லைங்க, 2-3 இடத்துல வந்து செதுக்கப்பட்டிருக்கு பாண்டியர்களோட அந்த இணை மீன்கள். ரொம்ப அற்புதமாக இருக்குது, வேற லெவல். இந்த இடத்துல பாருங்க, இங்கே ஒன்று, இந்த இடத்துல ஒன்று. இந்த இடத்துல ஒரு மீன் மட்டும்தான் செதுக்கப்பட்டிருக்கு. ரொம்ப அற்புதமாக இருக்குது. நம்ம பாண்டிய பேரரசு இந்த இடத்துல பாருங்க, கிட்டத்தட்ட திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காடு பக்கத்தில் நம்ம சிவனுக்காக ஆதி கும்பேஸ்வரர் திருவாலயமும் அப்போவே எழுப்பியிருக்காங்க. இந்த ஆலயத்தில் வந்து நம்ம காரைக்கால் அம்மையார் அவர்கள் வந்து வணங்கி சென்றிருக்காங்க. வேற லெவல். இன்னொரு கோட்டு சித்திரம் பாருங்க. ஒரு பாம்பு பார்த்தீங்கன்னா ஒரு சந்திரனை விழுங்குற மாதிரி இருக்கு. இந்த வந்து கோட்டு சித்திரங்கள் பார்க்கணுன்னா உட்காந்து தாங்க பார்க்க முடியும். ஏன்னா அது வந்து ஹைட்டு வந்து ரொம்ப கம்மி. ஓகே, ரொம்ப அற்புதங்க. நம்ம பாண்டிய பேரரசால் கிட்டத்தட்ட எவ்வளோ பழமை மிக்க ஒரு கோயிலை வந்து இன்றைக்கி நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கோம். சரிங்க, ஃபைனலாக நம்ம காரைக்கால் அம்மையாரோட இந்த திருப்பாதங்களை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிடுவோம். இதுதாங்க காரைக்கால் அம்மையார் அவர்களுடைய திருப்பாதம். அதாவது இங்கே வந்து ஸ்டாச்சு இருந்திருக்கு, இது வந்து சில சமூக விரோதிகளால் உடைக்கப்பட்டிருக்கு. ஃபைனலாக இந்த பாதத்தை மட்டுமே வச்சு வணங்கிட்டு வந்திருக்காங்க. ஓகே, ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. கண்டிப்பாக இங்கே வரக்கூடிய பக்தர்கள் பார்த்திங்கன்னா இன்னமும் இந்த பாதத்தை வந்து வணங்கும் போது ஒரு குட் வைப்ரேஷன் கிடைக்குதா சொல்லப்படுறாங்க. அற்புதமான ஒன்றுங்க. இந்த இடத்துல தான் அமர்ந்து பக்தர்களுக்கு வந்து அருள் புரிஞ்சிருக்காங்க கிட்டத்தட்ட ஒரு 1700 வருஷத்துக்கு முன்னாடி. ரொம்ப அருமையான ஒரு படைப்பு. ஓகேங்க, ஃபைனலாக நம்ம வந்து பாண்டிய பேரரசால் கட்டப்பட்ட 1700 ஆண்டுகளுக்கு மேலே பழமையான ஒரு சிவாலயத்தை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணியாச்சுங்க. ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனாக இருந்ததுங்க. கண்டிப்பாக நீங்களும் முடிஞ்சால் இந்த கோயிலுக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப அற்புதமான ஒரு பழமைமிக்க ஒரு கோயிலுங்க. திருவிழாங்காடு அந்த ஸ்டேஷன்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டரில் தான் இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. ஆதிகும்பேஸ்வரர் திருவாலயம் ரொம்ப ஒரு பழமைமிக்க ஒரு கோயில். பாண்டிய மன்னர்களால் ஒரு கட்டப்பட்ட ஒரு பழமைமிக்க ஒரு கோயில் வந்து ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணியாச்சுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பதிவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு வந்து ஆதரவு கொடுங்க. மிக்க நன்றி.